அன்பின் வணக்கம். நாள் 236, கவிதை 236. கவிஞர் சித்துராஜ் பொன்ராஜ். கவிதை மூன்றாம் தொழில் உடையவள். காப்பிக்கடை கிழவன் பெரிய சட்டியில் எதையோ கிண்டுகிறான். சட்டியின் அடிப்பாகத்தை நக்கி கருப்பாக்குகிறது காமாந்தகார நெருப்பு. அப்படித்தான் இருந்தது நீயும் நானும் கடைசியாய் சந்தித்தது. நீ நடுத்தர வர்க்க ஆடை அணிந்திருந்தாய். உன் மேலாடையின் விளிம்பில் வழக்கம் போல் உள்ளாடை பட்டை இன்னொரு மாமிசமாய் தெரிகிறதா என்று ஓர கண்ணால் பார்த்து கொள்கிறேன். காப்பி குடிக்கும்போது உன் தொண்டை குழி அழகாக கருத்திருக்கிறது. அடுத்தடுத்த மேசைகளில் வெயில் நம் இருவரின் வாளிப்பான வார்த்தைகளாய் பூரித்திருக்கிறது. உனக்கும் நல்ல சுடலை பொடி மணம். கெண்டைக்காலில் உரசி போகும் சந்துக்கடை ஆஸ்தான பூனையின் ரோமங்கள் அடர்ந்த பழுப்பு வெள்ளை கதகதப்பாய். அடுத்தடுத்த மேசைகளில் வெயில் நம் இருவரின் வாளிப்பான வார்த்தைகளாய் பூரித்திருக்கிறது. அதற்குள் சட்டிக்கடியில் பொங்கும் நெருப்பை போல் லயம் தப்பாமல் ஊர்த்துவ தாண்டவம் ஆடக் கற்றுக்கொண்டாய். அன்று உன் ஆடை கொஞ்சமும் விலகவே இல்லை. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.